Akilam Media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலகத்தின் முக்கிய தலைப்புச் செய்திகள். அரசு பள்ளிகளில் புதிதாக உருவாக்கப்பட்ட இசை மற்றும் உடற்பயிற்சி ஆசிரியர் பதவிகளை இடைக்கால அரசு ரத்து செய்துள்ளது. இதன் மூலம் ஆரம்ப பள்ளிகளில் இசை மற்றும் உடற்பயிற்சி வகுப்புகள் கைவிடப்பட்டுள்ளன. இந்த நிலையில் வங்கதேச பள்ளிகளில் இசை மற்றும் உடற்கல்வி ஆசிரியர்களை பணியமர்த்தும் முடிவை ரத்து செய்த முகமது யூனுஸ் தலைமையிலான இடைக்கால அரசை கண்டித்து அந்நாட்டில் மாணவர்களை மீண்டும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஒருபுறம் மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள நிலையில் மறுபுறம் ஷேக் ஹசீனா மீதான குற்றவியல் வழக்குகளை கண்டித்து அவாமி லீக் கட்சியினர் போராட்டத்தில் குதித்துள்ளதால் வங்கதேசத்தில் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. அண்டை நாடான பூடானின் நிலையான வளர்ச்சிக்கு இந்தியா முழு ஆதரவளிக்கும் என்று பிரதமர் நரேந்திர மோடி உறுதியளித்துள்ளார். பூடானின் 5 ஆண்டு திட்டத்தின் கீழ் பொருளாதார ஊக்குவிப்பு உட்பட பல்வேறு திட்டங்களின் அமலாக்கத்துக்கு இந்தியா தரப்பில் 10,000 ரூபாய் கோடி பங்களிக்கப்படும் என்ற முந்தைய அறிவிப்பையும் அவர் மீண்டும் உறுதி செய்துள்ளார். பூடானுக்கு 2 நாள் பயணமாக செவ்வாய்க்கிழமை வந்த பிரதமர் மோடி தலைநகர் திம்புவில் முன்னாள் மன்னர் ஜிம்கே சிங்கே வாச்சுக்கை புதன்கிழமை சந்தித்து இருதரப்பு விவகாரங்கள் குறித்து ஆலோசித்தார். ஜப்பான் நாட்டின் முதல் பெண் பிரதமராக சனே தகச்சி பதவியேற்றுள்ளார். ஆசிய நாடுகள் பயணத்தின் போது அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் டோக்கியோவுக்கு வந்து சனே தகச்சியை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது இரு நாடுகளிடையே இராணுவ பொருளாதார உறவுகள் குறித்து பல்வேறு ஒப்பந்தங்கள் கையெழுத்தானது. அண்டை நாடான தாய்வானை தங்களுடைய ஆட்சிக்கு உட்பட்ட பகுதியாக சீனா உறவு கொண்டாடி வருகிறது. மேலும் தாய்வான் மீது போர் விமானங்களை பறக்கவிட்டு அச்சுறுத்தி வருகிறது. இந்நிலையில் டோக்கியோவில் பாராளுமன்ற கூட்டத்தில் சனே தகச்சி பேசினார். அப்போது தாய்வான் மீது சீனா தாக்குதல் நடத்தினால் ஜப்பான் இராணுவம் மூலம் பதிலடி கொடுக்கப்படும் என்றார். இது இரு நாடுகளுக்கிடையே பெரும் விவாத பொருளாகியுள்ளது. ஊழல் வழக்கில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை மன்னிக்குமாறு அந்நாட்டு ஜனாதிபதி யசக் கெர்சாக்கிற்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கடிதம் எழுதியுள்ளார்.
வங்கதேசத்தில் டெங்கு காய்ச்சல் பாதிப்பால் கடந்த 24 மணி நேரத்தில் 3 பேர் பலியாகியுள்ளனர். இதனால் 2025ஆம் ஆண்டில் டெங்குவால் பலியானவர்களின் எண்ணிக்கை 326ஆக அதிகரித்துள்ளது. வங்கதேச நாட்டில் கடந்த ஜனவரி மாதம் முதல் டெங்கு காய்ச்சல் பரவல் வேகமெடுத்துள்ள நிலையில் பாதிப்பால் பலியானவர்களின் எண்ணிக்கையும் தொடர்ந்து அதிகரித்து வருகின்றது. இந்த நிலையில் கடந்த 24 மணி நேரத்தில் மட்டும் டெங்கு பாதிப்பால் புதியதாக 833 பேர் அங்குள்ள மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் 3 பேர் சிகிச்சை பலனின்றி பலியானதாகவும் இதனால் நிகழாண்டில் டெங்கு பலி எண்ணிக்கை 326ஆக அதிகரித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்லாமாபாத்தில் தற்கொலை படை வெடிகுண்டு தாக்குதலை நடத்தியது ஆப்கானிஸ்தான் நாட்டைச் சேர்ந்தவர் என பாகிஸ்தான் உள்துறை அமைச்சர் மொஹ்சின் நக்வி தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானின் இஸ்லாமாபாத் நகரத்தில் கடந்த நவம்பர் 11 இஸ்லாமாபாத் மாவட்ட நீதிமன்றத்தின் வாசலில் தற்கொலை படை கார் வெடிகுண்டு தாக்குதலில் 12 பேர் கொல்லப்பட்டனர். இதையடுத்து சம்பவ இடத்துக்கு விரைந்த பாகிஸ்தானின் உள்துறை அமைச்சர் மொஹ்சின் நக்வி தாக்குதல் நடத்தியவரின் அடையாளம் உடனடியாக கண்டுபிடிக்கப்பட வேண்டும் என அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். இந்த நிலையில் இஸ்லாமாபாத் தற்கொலைப்படை குண்டுவெடிப்பை நிகழ்த்தியது ஆப்கானிஸ்தான் நாட்டைச் சேர்ந்தவர் என அமைச்சர் நக்வி பாகிஸ்தான் நாடாளுமன்றத்தில் அறிவித்துள்ளார். இத்துடன் ஹைபர் பக்துன்குவாவில் உள்ள கல்லூரியில் நடைபெற்ற வெடிகுண்டு தாக்குதலுக்கும் ஆப்கானிஸ்தான் நாட்டைச் சேர்ந்தவர்கள்தான் காரணம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜார்ஜியாவில் ஏற்பட்ட விமான விபத்தால் துருக்கியின் C-130 ரக இராணுவ சரக்கு விமானங்கள் பறக்க தற்காலிக தடை விதிக்கப்பட்டுள்ளது. அஜர்பைஜானில் இருந்து துருக்கி நோக்கி சென்ற துருக்கி இராணுவத்தின் சரக்கு விமானம் கடந்த நவம்பர் 11ஆம் தேதி ஜார்ஜியா நாட்டில் தரையில் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் விமானத்தில் பயணித்த 20 வீரர்களும் பலியாகினர். இந்த விபத்திற்கான காரணம் குறித்து துருக்கி அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் துருக்கியின் C-130 ரக இராணுவ சரக்கு விமானங்கள் அனைத்தும் உடனடியாக தரையிறக்கப்பட்டு அவை பறப்பதற்கு துருக்கியின் பாதுகாப்பு அமைச்சகம் தற்காலிகமாக தடை விதித்துள்ளது. பிரித்தானியாவில் அண்மை காலமாக இணையவழி தாக்குதல் தீவிரம் அடைந்து வரும் நிலையில் அரசு சேவைகளை பாதுகாக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது.
அதற்கமைய சட்டங்களை கடுமையாக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. பிரித்தானிய தேசிய சுகாதார சேவை போன்ற அரசாங்க அமைப்புகளுக்கும் தனியார் துறை நிறுவனங்களுக்கும் சேவைகளை வழங்கும் நிறுவனங்கள் உயர் பாதுகாப்பு தரங்களை கொண்டிருக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பிரித்தானியாவின் பாதுகாப்பு அமைச்சு, தேசிய சுகாதார சேவை, Marks and Spencer, Jaguar Land Rover போன்ற பிரபல நிறுவனங்கள் இணையவழி தாக்குதலுக்கு உள்ளாகியிருந்தன. இதன் காரணமாக புதிய சட்டங்கள் மூலம் இணையவழி தாக்குதலை கட்டுப்படுத்த பிரித்தானிய அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இஸ்ரேலின் அப்பட்டமான மற்றும் முறையான போர் நிறுத்த ஒப்பந்த மீறல்களால் அக்டோபர் 10 முதல் 242 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளதாகவும் 620க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாகவும் காசா அரசாங்க ஊடக அலுவலகம் தெரிவித்துள்ளது. சியோனிச ஆட்சியின் அழிவை ஆழமாக விரும்பிய மிகவும் புகழ்பெற்ற நபர்களில் தியாகி தெஹ்ரானி மொகதாம் ஒருவராக இருந்தார் என்றும் இந்த இலக்கு நிறைவேறும் என்றும் ஆயுதப்படைகளின் மூத்த செய்தி தொடர்பாளர் கூறுகின்றார். IRGC விண்வெளிப்படையின் தியாகிகளை நினைவு கூறும் விழாவிலும் கஷன் தெஹ்ரானி முகத்துவின் தியாக ஆண்டு விழாவிலும் பேசிய ஈரானிய ஆயுதப்படைகளின் மூத்த செய்தி தொடர்பாளர் பிரிகேடியர் ஜெனரல் அபோல்பஷ் சேகார்ச்சி தியாகி தெஹ்ரானி மொகத்தம் மிகவும் புகழ்பெற்ற நபர்களில் ஒருவர் என்றும் சியோனிச ஆட்சியின் அழிவை ஆழமாக விரும்பியவர் என்றும் கடவுளின் அருளால் இந்த இலக்கு நிறைவேறும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இஸ்லாமிய குடியரசின் நாளுக்கு நாள் வளர்ந்து வரும் வலிமையின் ஆதாரமாக மாறி வருகிறது. நாங்கள் ஒருபோதும் பலவீனமாக மாற மாட்டோம் என்றும் இஸ்ரேலின் அழிவு எங்களின் கையில் இருப்பதாகவும் ஈரான் தெரிவித்துள்ளது. அத்துடன் இஸ்ரேலுக்கு எதிராக பலம் வாய்ந்த ஆயுதங்களை ஈரான் தயாரித்து வருவதாகவும் இராணுவ படைகள் தயார் நிலையில் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தெற்கு லெபனான் நகரமான டவுலில் ஒரு வாகனத்தை குறிவைத்து இஸ்ரேலிய வான்வழி தாக்குதல் நடத்தியதில் ஒருவர் காயமடைந்துள்ளதாக லெபனானின் தேசிய செய்தி நிறுவனம் சுகாதார அமைச்சகத்தை மேற்கோள் காட்டி செய்தி வெளியிட்டுள்ளது. சுதந்திரம் மற்றும் பிரகாசமான எதிர்காலத்தை கட்டியெழுப்புவதற்கான பாலஸ்தீன போராட்டத்தின் ஒரு ஒருங்கிணைந்த பகுதி என்று கூறும் காசாவில் உள்ள மாணவர்களுக்கு உலகளாவிய ஆதரவை பாலஸ்தீன குழு கோரியுள்ளது. டெலிகிராம் பதிவில் ஹமாஸ் போரின் போது கடுமையான மற்றும் பயங்கரமான நிலைமைகளை தாங்கிய போதிலும் சிறந்து விளங்கியதற்காக சமீபத்தில் தாமதமான தேர்வு முடிவுகளை பெற்ற காசாவில் உள்ள உயர்நிலை பள்ளி பட்டதாரிகளை வாழ்த்தியுள்ளது. உலகெங்கிலும் உள்ள கல்வியில் அக்கறை கொண்ட அனைத்து நாடுகள், நிறுவனங்கள் மற்றும் அமைப்புகளும் காசா பகுதியில் உள்ள எங்கள் மாணவர்கள், பல்கலைக்கழகங்கள் மற்றும் பள்ளிகளுக்கு நிலையான ஆதரவை வழங்க வேண்டும். இதனால் அவர்கள் தங்கள் கல்வி மற்றும் தேசிய பணியை தொடர முடியும் என்றும் குழு அழைப்பு விடுத்துள்ளது.
தென் அமெரிக்கா நாடான வெனிசுலாவில் கடல் மார்க்கமாக தங்கள் நாட்டுக்குள் போதைப் பொருட்களை கடத்தி வருவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் குற்றம் சாட்டி வருகின்றார். போதை ஒழிப்பு நடவடிக்கை என்ற பெயரில் பசிபிக் மற்றும் கரிபியன் கடல் பகுதிகளில் சந்தேகத்துக்குரிய கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்தி வருகிறது. ஆனால் இந்த குற்றச்சாட்டை வெனிசுலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ திட்டவட்டமாக மறுத்துள்ளார். கப்பல்களில் பயணித்தவர்கள் மீனவர்கள், தொழிலாளர்கள் என்றும் சர்வதேச சட்டத்தை மீறி அமெரிக்கா தாக்குதல் நடத்துவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். இந்நிலையில் கரீபியன் கடற்பகுதியில் போர்க்கப்பல்கள், போர் விமானங்களை அமெரிக்கா குவித்து வருகிறது. இது போருக்கான அறிகுறியாக பார்க்கப்படுவதாகவும் இதற்கு பதிலடி கொடுக்கவும் வெனிசுலா ஆயத்தமாகி வருகின்றதாகவும் கூறப்பட்டுள்ளது. இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய காலை நேர தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam Media ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.